மூணாவதாக இன்னொரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள், குதிரையில் வந்து கேட்டாலும் கொடுங்கள் என்ற ஹதீஸ் உண்மையா? அதாவது பிச்சைக்காரன் ஒருவன் வருகிறான், குதிரையில வந்து கேட்கிறான், அவ்வாறு கேட்டாலும் கொடுங்கள் என்று வந்திருக்கிற ஹதீஸ் உண்மையா? அப்படியானால் மோட்டார் பைக்கில் கையில் செல்போனுடன் வந்து பிச்சை கேட்பவருக்கும் கொடுப்பது என்ன என்று ஒரு கேள்வி. அன்பிற்குரிய சகோதரர்களே, அந்த ஹதீஸ் ஒரு ஆதாரமான ஹதீஸ் அல்ல, ஒரு விஷயம். ஆனால் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், வஅம்மஸ்ஸாயில ஃபலா தன்ஹர், கேட்பவரை நீ விரட்டாதீர், அதட்டாதீர் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான். அந்த அடிப்படையில் ஒருவர் யாசகம் கேட்டால் அவர் மோட்டார் பைக்கில் வந்து கேட்காருங்கிறதுக்காண்டி ஆயிரம் ரூபாய் கொடுக்க தேவையில்லை, மத்தவனுக்கு கொடுக்கிற ஒரு ரூபாவை அவருக்கு கொடுக்கலாம். கேட்டுட்டாரே கொடுக்கணும். இந்த யாசகம் கேட்பது சம்பந்தமாக பல ஹதீஸ்கள் தடை செஞ்சு வந்திருக்கிறது. ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு சொல்வார்கள், புகாரில் வரக்கூடிய ஹதீஸ் ஆயிரத்தி நானூத்தி நாலாம் நம்பர், நான் ரசூலுல்லாஹ்விடம் கேட்டேன், எனக்கு தந்தார்கள். பின்னரும் கேட்டேன், எனக்கு தந்தார்கள். பின்னரும் கேட்டேன், எனக்கு தந்தார்கள். தந்துவிட்டு சொன்னார்கள், இவ்விடத்தில் தான் நாம் தவறு செய்கிறோம். என்ன, நபி மாதிரி நடப்பதில்லை, கொடுத்து விட்டு புத்தி சொல்வது கிடையாது. அவனுக்கு புத்தி சொல்லணும். என்ன சொன்னார்கள்? யா ஹக்கீம், ஹக்கீமே, இந்த பணம் பசுமையானது, இனிப்பானது, அதை மனதிலே விரிந்த மனதோடு அதை யார் எடுக்கின்றானோ அவனுக்கு பரக்கச் செய்யப்படும். எவன் பிறரிடம் எதிர்பார்த்து யாசித்து எடுக்கிறானோ அவனுக்கு அதிலே பரக்கச் செய்யப்பட மாட்டாது. அவன் சாப்பிட்டும் வயிறு நிறையாதவனை போன்றாவான். சாப்பிடுறான் சாப்பிடுறான், ஒரு நாளும் வயிறு நிறையில்லை, அவனை போன்றாகி விடுவான் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். உயர்ந்திருக்கக்கூடிய கை தாழ்ந்திருக்கக்கூடிய கையை விட சிறந்தது என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். அந்த சஹாபி இப்படி அவருக்கு ரசூலுல்லாஹ் புத்தி சொன்னதற்கு பின்னர் அவர் என்ன சொல்கிறார்? அல்லாஹ்வுடைய தூதரே, உண்மையை கொண்டு உங்களை அனுப்பிய மீது சத்தியமாக உங்களுக்கு பின் நான் உலகத்தை விட்டு பிரியும் வரை யாரிடமும் நான் எதையும் எடுக்க மாட்டேன் என்று அவர் சொல்லிவிட்டார். அபூபக்கர் ரலியல்லாஹு ஆட்சிக்கு வந்த போது அங்கே பைத்துல் மாலுக்கு நிறைய தர்மங்கள் வந்த போது அவருக்கு எதையும் கொடுப்பதற்கு அழைத்தார்கள், எடுக்க மறுத்து விட்டார். உமர் ரலியல்லாஹு ஆட்சிக்கு வந்த போது அவர்களும் அழைத்தார்கள், எடுக்க மறந்து விட்டார். அப்ப உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், முஸ்லிம் சமூகத்தினரே, உங்களை நான் உங்களிடத்தில் நான் சொல்கிறேன், இந்த இவருக்குரிய ஹக்கை நான் கொடுப்பதற்காக ஹக்கீமிடத்தில் நான் எடுத்து வைக்கிறேன், அவர் எடுப்பதற்கு மறுத்து விடுகிறார் என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் மக்களை சாக்கியாக்கினார்கள். அவர் மரணிக்கும் வரை யாரும் அதற்கு பின் எதையும் எடுக்கவில்லை. அப்ப நம்மளுக்கிட்ட அவர் மோட்டார் பைக்கில் வந்து கேட்கட்டும், அல்லது பென்ஸ் கார்ல வந்து கேட்கட்டும், கேட்காரா பிச்சைக்காரன் அடிப்படையில கொடுக்கார். இன்றைக்கு பிச்சைக்காரன் நிறைய பேர் இருக்கான். லஞ்சம் கேட்கான், அவன் ஒரு ஆகப்பெரிய பிச்சைக்காரன் மிஸ்கின். அவன் என்னத்துல வந்து கேட்கான்? இந்த கூலர்ல வந்து பிச்சை கேட்கான். கேட்காரா இல்லையா? கஸ்டம் ஆபீஸ்ல போய் பாருங்க பாப்போம். சுபஹானல்லாஹ். வருவார்கள், கேட்பார்கள். ஆயிரம் ரூபாய் கொடுத்தா எடுக்க மாட்டாங்க. ஒரு அவங்க அவங்களுடைய ஸ்டார்ட் ஒன்று வச்சிருப்பாங்க. சிலருக்கு ஒரு லட்சம், சிலருக்கு அஞ்சு லட்சம், அப்படி கொடுத்தா தான் அவர்கள் எடுப்பார்கள். இதெல்லாம் பிச்சைக்காரர்கள், ஆபிஷியல் பிச்சைக்காரர்கள். நம்முடைய டிஎஸ் ஆபீஸ், மத்த மத்த ஆபீஸ்கள், இவைகளில் எல்லாம் நிறைய பிச்சைக்காரர்கள் இருக்கிறார்கள். ஆபீசியல் பிச்சைக்காரர்கள் அவ்வளவுதானே. அவங்க கார்ல வந்து தான் கேட்கிறார்கள், அல்லது மோட்டார் பைக்கில் வந்து கேட்கிறார்கள், கையில செல்போன் வச்சு கேட்கிறார்கள். கேட்டால் என்ன செய்வது? பிச்சைக்காரன் அடிப்படையில் கொடுக்கிறதான். அதனால் நமக்கு பாவம் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ன சொல்கிறார்கள் என்றால், உங்களிலே ஒருவர் காலையிலே சென்று கைத்தோடு சென்று விறகு வெட்டி தான் முதுகிலே சுமந்து வந்து அதை உண்ணுவது, தர்மம் செய்வது, மக்களிடமிருந்து கேட்காமல் இருப்பது அவர் மக்களிடம் கேட்பதை விட அவருக்கு சிறந்ததாக இருக்கும் என்று சொல்வார்கள். இப்படி மக்களிடம் கேட்பதை விட்டுவிட்டு என்ன செய்யட்டுமா? காலையில நேரத்தில் சென்று விறகு வெட்டி கொண்டு வந்து தனது தர்மம் செய்யட்டும், அனுவ அவனும் உண்ணட்டும், மற்றவர்களுக்கு கொடுக்கட்டும் என்று சொன்னார்கள். அதனால் நாம் கூறுகிறோம், இன்று ஊரில் இருக்கக்கூடிய மக்களிடம் கேட்கக்கூடிய கடைகள் ஏறி என்று கேட்கிறார்கள், ஒரு வாரம் ரூபாய் கேட்கிற பிச்சைக்காரர்களை விட செல்போனோடு மோட்டார் பைக்கிலே வந்து பிச்சை கேட்கிறவர்கள் தான் ஒவ்வொரு ஊர்லயும் கூடுதலாக இருக்கிறார்கள். எண்ணி பார்த்தால் சனிக்கிழமை கவுண்ட் பண்ணலாம். நம்ம ஊர்ல எத்தனை பிச்சைக்காரர்கள் என்று சனிக்கிழமை கவுண்ட் பண்ணிடலாம். பஜாருக்குள்ள எத்தனை வாராங்கன்னு சொல்லி இன்றைக்கு நிற்கும் போது ஒருத்தர் சொன்னார், காலையில நான் இருநூறு பேருக்கு கொடுத்தீங்கன்னு. ஆ கூடின ஐநூறு. லஞ்சம் வாங்கக்கூடிய ஆபீசர் மாதிரி எத்தனை பேர் இருக்கார்கள் அக்கிரமத்தில்? எந்த டிபார்ட்மெண்டில் லஞ்சம் இல்லை. ஒவ்வொரு வகை வகையாக எனது உரிமையை நாம் பெறுவதற்காக கொடுத்தாத்தான் வருகிறதென்றால் கொடுத்த பாவம் எனக்கு சேராது, வாங்கினவருக்கு யாசகம் செய்த பாவம் கிடைக்கும். மறுமையில் அவர் வருகின்ற போது அவருடைய முகத்திலே சதை எதுவும் இல்லாத நிலையிலே மஹ்ஷரிலே அவர் எழுப்பப்படுவார். நான் சொல்லவில்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா யஸாலு ரஜுலு யஸ்அலு நாஸ ஹத்தா யஅதி யௌமல் கியாமத்தி லைஸ பி வஜ்ஹி முஸ்அத்துல் ஹமீன். புகாரியிலே ஆயிரத்தி நானூத்தி அஞ்சாவது ஹதீஸ். மக்களிடம் இப்படி கேட்டுக்கொண்டிருப்பவர் அவர் மறுமை நாளையில் வெறும்பர் வருவார். எப்படி என்றால், சதத்துண்டும் இருக்காது, வெறும் எலும்போட மண்டோட ஆட்கள் வருவார்கள். அல்லாஹ்வை பயந்து கொள்ளணும். யார் பயந்து கொள்ளணும்? அறவே சாப்பிடுவதற்கு வசதி இல்லாமல் வயது போன முதிர்ந்த கிழவிகள் கேட்கிறார்களே, அவர்கள் அல்ல. ஒரு வயது போன மூத்த எழுபது வயதுல வருகிறான், வீட்டுல ரெண்டு குமர், புருஷன் மௌத்தா போய்த்தான், அவன் எங்க உழைக்க போறான்? பாப்பா எனக்கு வேற வழியில் ரெண்டு வாரான். அவக்கு கேட்கறதுக்கு அனுமதி இருக்கு, அது ஹதீஸ்ல வருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே ஆயிரத்தி நாற்பத்தி நாலாவது ஹதீஸ்ல வருகிறது. மூன்று பேருக்கு கேட்கலாம். அதிலே இப்படியான ஆட்களும் உள்வாங்கப்படுகிறார்கள். சகோதர சகோதரிகளே, அதற்கு மாற்றமாக இன்று தனக்கு வசதி இருந்தும் மக்களிடம் ஏதோ ஒரு அடிப்படையில் லஞ்சம் கேட்பவர்கள் அவர்களுக்கு கொடுக்கிறது உரிமையை பெறுவதற்காக என்றது யாசகம் கேட்பவனுக்கு கொடுப்பதை போன்று. தெளிவாக சொல்கிறோம், யாருக்கு கொடுப்பதை போன்று? வம்ம சாயில பலா தன்ஹா, கேட்பவனை அதட்டாதே. ஆனால் அவருக்கு சொல்லணும், தம்பி நீங்க நிறுத்திக் கொள்ளுங்கோ, அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கோ, மறுமையில இறைச்சி துண்டு இல்லாம முகத்துல வராம நீங்க எழுப்பப்படுவீர்கள், இதை விட விறகு வெட்டியாவது தொழில் செய்ய பாருங்கோ என்று நசியாத்து சொல்ல வேண்டும். வெறுமனே கேட்கிறார் என்பதற்காக கொடுத்து கொண்டு இருக்காமல் புத்தியும் சொல்ல வேண்டும். தொழிலை பழ தொழிலை பழகுங்கள் என்று சொல்ல வேண்டும். ஒரு வாலிபர் உடம்பில திலகாத்திரமானவர் அடிக்கடி பிச்சை கட்டு வாரார் என்றால் அவருக்கு கொடுத்து விட்டு இதை பழகிக் கொள்ளாதங்கோ, உங்களுக்கு தொடர்ந்து வறுமையைத்தான் கொண்டு வரும், இதுல பறக்கத்திருக்க மாட்டாது, கொடுக்கிற கை வாங்குற கையை விட சிறந்தது, இதை விட்டு விடுங்கள் என்று நாங்கள் அவருக்கு அறிவுரை செய்ய வேண்டும்.